என்ன மக்களே ஆரம்பிக்கலாமா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்ல இருந்து வீட்டுக்குள்ள ஒரே சரவடியா இருக்க போகுது ப்ரோ. பட்டாசுகள் பறக்கும் தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இன்னைக்கு நைட் ஆக்சுவலா Dharsha Gupta வரதா சொல்றாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் ஒரு நியூஸ் வந்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நைட்டு Dharsha Gupta அவர்கள் மட்டும் வீட்டுக்குள்ள என்டர் ஆகுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாளையில இருந்தா ஆக்சுவலா 4 பேர் 3 பேர் வீட்டுக்குள்ள வருவாங்க. இன்னைக்கு ஒருத்தர் மட்டும் தான் வரதா சொல்லியிருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கு ஒரு நல்ல தொடக்கமா நான் பாக்குறேன். எப்படி ஒரு நல்ல தொடக்கமா பாக்குறேன். ஏன்னா Dharsha Guptaவை பொறுத்தவரைக்கு வீட்டுக்குள்ள பெருசா யார் மேலயுமே அவங்களுக்கு ஹர்ட் இல்ல. உண்மையாங்க எனக்கு ஓப்பனா தெரியும், ஓப்பனா சொல்ல இந்த இடத்துல Dharsha Guptaக்கு பெருசா யார் மேலே கோவங்கள் இல்லை. ஆனா ஒரு சில பேர் மேல கோவம் இருக்கு. என்ன அப்புறம் இப்பதான் சொன்ன பெருசா கோவம் இல்லைன்னு இப்போ ஒரு சில பேர் சொல்றேன்னா இருக்கு நண்பர்களே, இருக்கு. ஓகேவா? ஏன்னா அவங்க எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த வாரம் அதிகமா அவங்கள ட்ரோல் பண்ணது யாருன்னா Vj Vishal. ஓகேவா? என்ன ப்ரோ Vj Vishal மாட்டிக்கிட்டானான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாட்டிக்கிட்டான். Dharsha Guptaக்கு வெளியே வந்த பிறகு செம்ம காண்டு இருந்தது Vj Vishal மேல மட்டும்தான். ஓகேவா? ஏன்னா அது நமக்கே தெரிஞ்சு, நமக்கு ஓப்பனா தெரிஞ்சு, அவங்க எவிக்ட் அப்பெல்லாம் ஓப்பனா தெரிஞ்சு. ஏன்னா அந்த வாரம் Dharsha Guptaவை போட்டு அதிகமா ட்ரோல் பண்ணது யாருன்னா நம்ம Vj Vishal தான். முக்கியமா அந்த சமையல் மேட்ரு, சமையலுக்கு அது போடுற இது போடுற அது போடுற என்னெல்லாமோ பண்றேன், உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதமா, நீ எல்லாம் குக்கு வித் கோமால என்னமா பண்ண அப்படின்னு மாதிரி வச்சு செஞ்சிருப்பாப்ல. சோ அந்த விஷயங்கள்ல Dharsha Gupta வந்து கொஞ்சம் விஷால் மேல கோவத்துல இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதனால கண்டிப்பா வீட்டுக்குள்ள போற Dharsha Gupta பெருசா யாரு மேலே நெகட்டிவ் காட்ட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் Vj Vishal மேலே காட்ட மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். Vj Vishal மேலே காட்டுறதுக்கான வாய்ப்பு இல்ல. ஓரளவு பாசிட்டிவ் வைப் இருக்கும்னு தோணுது. ஓகே, ஓரளவு பாசிட்டிவ் வைப் இருக்கும்னு தோணுது. அது மட்டும் இல்லாம இவங்க வீட்டுக்கு போறாங்களே, இன்னைக்கு Dharsha Gupta போறாங்க, இன்னைக்கு நைட் வந்துருவான்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி இன்னைக்கு நைட் வந்துருவாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு ஆக்சுவலா ஒரு 4-5 பேர் உள்ள வரதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த 4-5 பேர் பேரை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் திக்கு திக்குன்னு இருக்கு. ஆர்னவ், ரியா, ஃபேட்மேன் அவர்கள், சாச்சனா, அப்புறம் யாரோ ஒருத்தவங்க பேர் போட்டிருந்தா ஆபரம், அவங்க பேர் சிவாண்ணா. ஸோ இவங்கெல்லாம் உள்ள வரதா சொல்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் உள்ள வரும்போது எனக்கு கொஞ்சம் திக் திக் மூவ்மெண்டா இருக்கு. ஏன்னா இவங்கள பல பேர் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்து திருப்பி அவங்க ஸ்கோர் பண்ண நினைச்சு வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் பிடிச்சி வச்சு இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லி கண்டிப்பா அட்டாக் பண்ணுவாங்க. அப்படி அட்டாக் பண்ணும்போது எவன் பிச்சுட்டு போய் அந்த பணப்பெட்டி எடுப்பான்னு வேற தெரியல. ஏன்னா அந்த பணப்பெட்டி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க இதுக்கப்புறம். ஓகேவா? அப்ப அந்த பணப்பெட்டி இருக்கும்போது இவங்க அடிக்க ஆரம்பிச்ச பிறகு எவன் பிச்சுட்டு போய் பணப்பெட்டி எடுப்பான்னு தெரியல. நேத்து நைட்டு அந்த பணப்பெட்டிக்கான ஒரு டிஸ்கஷன் வேற போயிட்டு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நேத்து நைட்டு வீட்டுக்குள்ள அந்த பணப்பெட்டிக்கான டிஸ்கஷன் வேற போயிட்டு இருக்குது. இதுல முத்துவும் நம்ம சௌந்தர்யம் செம காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க, பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. சிம்பிள் ப்ரோ, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் முத்துவை பொறுத்த வரைக்கும் யாரையா ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? கண்டிப்பா பணப்பெட்டி எடுக்க வைக்க ட்ரை பண்ணுவான். அந்த வகையில இப்போ சௌந்தர்யாவை ட்ரை பண்றான். நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து நம்ம தீபக் அண்ணனும் நம்ம முத்துக்குமரனும் சேர்ந்து பயங்கரமா மண்டையை கழுவுறாங்க. நீ எடுத்துரு, உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா நீ எடு, ஒரு 17 லட்சம் தான் எடுத்துருவியா, நீ சொல்லு, நான் வீட்டுல இருக்க எல்லாரையும் தடுத்து வைக்கிறேன், கண்டிப்பா நீ எடுக்கணும் சரியா, கண்டிப்பா நீ எடு சரியான்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை போட்டு பாடா படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா யோசிக்கிறான், நான் ஏன்டா அந்த பணப்பெட்டி எடுக்கணும், ஏன்டா என்ன போட்டு நோண்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு மாதிரி மெண்டல் ஆயிருப்பாங்க. கடைசியில சௌந்தர்யா ஒரு டைலாக் விடுவாங்க, என்ன தெரியுமா, பணப்பெட்டி எடுக்கணும் அப்படிதானே, நான் ஒரு 17 லட்சம் தான் எடுத்துறேன், ஓகேவா, எப்படியே ஒரு 17 லட்சம் தான் எடுத்துறேன், ஆனா நீ டைட்டில் வின் பண்ணிட்டா டைட்டில் வின் பண்ண காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நான் பணப்பெட்டியில எடுத்த காசெல்லாம் உன்கிட்ட கொடுத்துறேன், நம்ம ரெண்டு பேரும் ஸ்வாப் பண்ணிக்கலாம்னா சொல்லு, நான் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் சரியான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கூட பயங்கரமா ஒரு டீலிங் போடுறாங்க. அப்படியே முத்துக்குமரன் வித்தியாசமா ஒரு டீலிங் போட்டு சௌந்தர்யா வெளியே அனுப்பலாம்னு பார்த்தா சௌந்தர்யா வெளியே போறதுக்கு இப்படி ஒரு டீலிங் வைக்கிறாங்க. எனக்கு வந்து டைட்டில் காசெல்லாம் கொடுத்துரு, நான் இங்க இருந்து எடுத்துட்டு போற காசை உனக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல முத்துக்குமரன் நேத்து நைட்டு ட்ரை பண்ண ஆரம்பிச்சான். அதுல பவித்ரா ட்ரை பண்ணியாச்சு. பவித்ரா எடுத்துருங்க, பவித்ரா எடுத்தீங்கன்னா சமமும் பவித்ரா கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும், கண்டிப்பா பார்த்து எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பவித்ரா போட்டு மண்டையை கழுவ ஆரம்பிச்சாச்சு. மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தர் பணப்பெட்டி எடுத்துட்டு போத்துட்டு ஓட போறாங்கன்னு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள வரப்போற ஆட்கள் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. வீட்டுக்குள்ள வரப்போற ஆட்கள் யாரை பிடிச்சி நோண்ட போறாங்க, என்னென்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க, என்னென்ன சொல்ல போறாங்கன்னு எதுவுமே தெரியாது. அதனால என்ன பொறுத்தவரைக்கு சௌந்தர்யா எடுக்கிறாங்களோ இல்ல பவித்ரா எடுக்கிறாங்களோ தெரியல, Vj Vishal எடுத்துட்டு ஓடிடுவான்னு தோணுது. Vj Vishal எடுத்துட்டு ஓடிடுவான் தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு Dharsha Gupta வீட்டுக்குள்ள போறாங்கல்ல, அப்ப தர்ஷா குப்தாக்கு எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா விஷால் மேல கோவம் இருக்கும். அப்ப விஷால் மேல கோவத்துல இருக்கும்போது போய் விஷால் மேல கோவத்தை காட்டிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விஷாலுக்கான மைண்ட் மாறிடும். ஏன்னா விஷால் இப்போ ஒரு மைண்ட் செட்ல இருக்கான். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்படியே லோவானான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் லோவாகி நமக்கு நிறைய கெட்ட பேர் இருக்கு போலன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி வீக்குக்கு அப்புறம் கொஞ்சம் லோவானா. ஆனா அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, ஒரு மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்துட்டு ஒரு வித்தியாசமா ஆட ஆரம்பிச்சான். ஓகேவா? ஆனா இப்போ அப்படி ஆடிட்டு இருக்கான்ல, இவனுக்குள்ள அந்த விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். அப்ப வீட்டுக்குள்ள போறவங்க டக்குன்னு அந்த விஷயத்தை சுரண்டி விட்டாங்கன்னா, நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்ட ஏன் அப்படி பண்ற, பெண்கள்னா உனக்கு இப்படியா போச்சா அப்படியா போச்சான்னு சொல்லி யாரோ ஒருத்தர் நோண்டி விட்டாங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா ஓடி போய் பணப்பட்டி எடுத்துருவான். ஆட்டோமேட்டிக்கா ஓடி போய் எடுத்துருவான். பரவாயில்ல, 4 லட்சம் இருக்கோ 3 லட்சம் இருக்குமா, எத்தனை லட்சங்கள் இருந்தாலும் எடுத்துட்டு ஓடிடுவான். ஓகேவா? மொத்தத்துல வீட்டுக்குள்ள பல பல பஞ்சாயத்துகள் பல பல குழப்பங்கள்லாம் வரப்போகுதுன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. Dharsha Gupta வந்தா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபன் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் யாரோ ஒருத்தர் ஏதாச்சும் சொல்லி இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், இவங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ஏற்றி விட்டு வீட்டுக்குள்ள அவங்களே பஞ்சாயத்து பண்ண வச்சிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நம்ம கடந்து போறது ரொம்ப சங்கடமா இருக்கும் நண்பர்களே, ரொம்ப சங்கடமா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இத்தனை வாரங்கள் நம்ம கடந்தது ஒரு மாதிரி மண்டகருக்காய் கடந்திருக்கும். கடைசி 2 வாரங்கள் பெருசா மண்டகருக்கு இருக்காது, கொஞ்சம் நார்மலா நம்ம போலான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சடனா பார்த்தா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க, வீட்டுக்குள்ள பழைய ஆட்கள் வராங்கன்னு. யார் யார் வந்து என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு நைட்டு Dharsha Gupta வரதா சொல்லியிருக்காங்க. Dharsha Gupta வந்தா உங்களுக்கு தெரிஞ்சு யாராச்சும் ட்ரோல் பண்ணுவாங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ட்ரோல் மீன்ஸ் ரோஸ்ட். யாரையாச்சும் பிடிச்சி வச்சு இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு யாரையா ரோஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னால ஒரு விஷயத்தை நேற்று கவனிக்க முடிஞ்சு, Dharsha Gupta உள்ள வராங்கன்னு சொல்லி ஒரு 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 சில ட்வீட்லாம் பார்த்தோன்னே அந்த ட்வீட் கீழே என்னால ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சு, சௌந்தர்யா காலி, சௌந்தர்யா வச்சு செய்ய போறாங்க, சௌந்தர்யா வச்சு வாட்டி பிரிக்க போறாங்கன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு எந்த ஒரு இடத்துலயுமே தர்ஷா குப்தாக்கு வந்து சௌந்தர்யா மேல கோவங்கள் இல்லை. ஏன்னா இப்ப கடைசியா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில கூட பாத்தீங்கன்னா Dharsha Gupta சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற பாண்டுக்கான ஏதோ ஒரு வீடியோ ஆக்சுவலா யாரோ ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரியை தான் இவங்க ரீஸ்டோரி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ சௌந்தர்யாவுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு ஆள் தான் உள்ள போறான்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா அந்த மோட்டிவேஷன் வேணும். ஏன்னா நாளையிலேருந்து உள்ள வர போற ஆட்கள் யாரும் யாரையும் மோட்டிவேட் பண்ண போறதில்ல. பூரா போயிலும் அவங்க ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சு வராங்க. அவங்க ஸ்கோர் பண்றங்க பிறகு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் பிடிச்சி போட்டு அடின்னு அடிக்க போறாங்க. அதனால முதல் நாளே கொஞ்சம் மோட்டிவேஷன் கிடைச்சா நல்லதுதான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு மோட்டிவேஷனா தான் நான் அதையும் பாக்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, யார் யார் வராங்கிறது. நீங்க சொல்லுங்க, இந்த பணப்பெட்டி யார் எடுப்பா? நான் உங்ககிட்ட கேட்குற கேள்வி, இந்த பணப்பெட்டி யார் எடுப்பா? என்ன பொறுத்தவரைக்கும் விஷால் மேல இருக்கு ப்ரோ. ஏன்னா விஷால் அவன் வந்து எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இல்ல சௌந்தர்யாட்ட கூட சொல்லியிருப்பான், நீ பணப்பெட்டி பக்கத்திலே பெறாத, உனக்கு வேணா நான் ஒரு 1 லட்ச ரூபா தரேன், அந்த பணப்பெட்டி பக்கத்துல மட்டும் பெறதுன்னு சொல்லியிருப்பான். ஸோ இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி அவன் தான் பணப்பெட்டி எடுப்பான்னு சொல்லி தோணுது. பணப்பெட்டி இன்னைக்கு வைப்பாங்களா நாளைக்கு வைப்பாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மத்தியானத்துலேருந்தே வந்துரும்னு நினைக்கிறேன். அப்படி அந்த பணப்பெட்டி வச்சா எவ்வளோ ருபீஸ்ல யார் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் சிம்பிளா ஒன்று சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த பணப்பெட்டி உள்ள வைப்பாங்களா, அந்த பணப்பெட்டி உள்ள வைக்கும்போது 2 லட்சம் 3 லட்சத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 5 லட்சம் 6 லட்சம் தாண்டும் போது வீட்டுக்குள்ள யாராச்சும் லைட்டா ஒரு மூ கொடுத்தாலே 7 லட்சம் 8 லட்சம் வரும்போது விஷால் தூக்கிட்டு ஓடிடுவான்னு எனக்கு தோணுது. எப்படி 7 லட்சம் 8 லட்சம் வரும்போதே விஷால் தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா பணப்பெட்டி எடுக்கிறது ஒரு நல்ல மூ தான் ப்ரோ. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, பயந்து போயிட்டான் பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டான் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, பணப்பெட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு நல்ல மூ, ஓகேவா? ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வின்னருக்கு தான் காசு, அது ரன்னருக்குலாம் எதுவும் கிடையாது. ரன்னர் சும்மா ஸ்டேஜில் போய் நின்னுக்கலாம், ஓகேவா? அடுத்த கட்டமா உண்மையான ரன்னர் யாருன்னா அந்த பணப்பெட்டி எடுக்கிறவன் தான் உண்மையான ரன்னர். வீட்டுக்குள்ள உழைச்ச உழைப்புக்கு ஒரு ஊதியம் அப்படின்ற மாதிரி அந்த காசு எடுத்துட்டு போவாங்க. அந்த வகையில் ஸ்டேஜுக்கு போறதுக்குலாம் ஆசைப்படுறது வேஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. இங்கே அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு போறது தான் பெஸ்ட் மூவாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதை யார் எடுக்கிறா என்ன மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வரப்போற இந்த 5 நாட்கள் நம்ம கடக்க ரொம்ப கஷ்டப்படுவோம்னு தோணுது ப்ரோ. ரொம்ப சங்கடப்படுவோம். அதாவது தவுண்டு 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 என்ன பண்ணேன்னு தெரியாம, ஏது பண்ணேன்னு தெரியாம, யார்கிட்ட பேச என்ன பேச என்ன கண்டென்ட் கொடுக்கானுவேன் எல்லாமே ஒரு மாதிரி குழப்பத்துக்குள்ளாகி நம்ம குழம்பி ஆகா போதும்டா எப்பா கப்ப தூக்கி போய் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்ம குழம்ப போறோம்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்ச அந்த பிக் பாஸ் டீம் ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுதுன்னு தான் தோணுது. அது இது ரொம்ப ஒஸ்ட்டு ப்ரோ. இது எனக்கு தெரிஞ்சு இது சக்ஸஸ் ஆகாது, ஓகேவா? ஏன்னா வெளியே இருந்து உள்ளே போகிறவங்க எல்லாமே ஒரு வகையை வன்மத்தில் தான் போவாங்க. அவங்க அவங்க ஸ்கோர் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உள்ளே இருக்க அந்த 8 பேருக்கு மதிப்பே இல்லாமல் போயிடும் தான் எனக்கு தோணுது. அந்த 8 பேருக்கு மதிப்பு இல்லாமல் அந்த 8 பேருக்கு ஓட்டுகள் குறைய என்னெல்லாமோ நடக்க போன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.